ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு இந்த மூணு வகுப்புகளுடைய காலாண்டு தேர்வினுடைய அட்டவணை எப்போ வரும், உங்களுக்கான லீவ் வந்து எவ்வளோ நாள் கொடுப்பாங்க, கம்மியான நாள் கொடுப்பாங்களா இல்லை அதிகமான நாள் வந்து லீவ் விடுவாங்களா, அண்ட் நீங்கள் காலாண்டு தேர்வுக்கு எது எதெல்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த ஒரு வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. இந்த வருடம் இன்னும் காலாண்டு தேர்வுடைய அட்டவணையை பள்ளிக்கல்வித்துறை வந்து வெளியிடல. கடந்த ஆண்டு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒன்றாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு செப்டம்பர் இருபதாம் தேதியும், ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதியும், பதினொன்றாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு செப்டம்பர் பதினைந்தாம் தேதியும் வந்து தொடங்கினாங்க. கடந்த ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலாண்டு தேர்வு வந்து முடிஞ்சுச்சு. அதனைத் தொடர்ந்து அக்டோபர் மூன்றாம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிகள் வந்து ஓப்பன் பண்ணாங்க, ரீ ஓப்பன் பண்ணாங்க. சரிங்களா? சரி, அதெல்லாம் ஏன்டா இப்போ சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் இருக்குது, விஷயம் இருக்குது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான காலாண்டு விடுமுறை எப்போ இருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு காலாண்டு தேர்வு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதியோட முடிவடையுது. அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? அக்டோபர் மூன்றாம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் ரீஓப்பன் பண்ணிடுவாங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை. அதே மாதிரி அக்டோபர் ரெண்டு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா காந்தி ஜெயந்தி. இந்த ரெண்டு நாள் போக வெறும் ரெண்டே ரெண்டு நாள் மட்டும்தான் இருக்குது. அந்த ரெண்டு நாள் மட்டும்தான் உங்களுக்கான காலாண்டு விடுமுறை. ஒரு காலத்தில் பத்து நாள் லீவ் விட்டானுங்க, இப்போ ரெண்டு நாள் லீவ் விட்றானுங்க. விடட்டும். உங்களுடைய காலாண்டு தேர்வுடைய சிலபஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது தமிழில் மட்டும் இயல் ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் படிச்சுக்கோங்க. மற்ற சப்ஜெக்டில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து யூனிட், வெறும் அஞ்சு யூனிட் மட்டும் படித்தா போதும். இல்லை அதுக்கும் கம்மியாக படிக்கிறீங்க அப்படின்னா போதும். எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புக் பேக்கில் இருக்கக்கூடிய எல்லா கொஸ்டின்ஸுமே தரவாக படிச்சிருங்க. அதாவது ஒன் வேர்ட், டூ மார்க் இது எல்லாத்தையுமே தரவாக படிச்சிருங்க. அண்டு சிறுவினா, நெடுவினா இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹின்ஸ் வச்சு படிங்க. சிறுவினாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டு டூ மார்க் எழுதுனீங்க அப்படின்னா அது ஒரு சிறுவினாவாயிரும். அதே மாதிரியே நெடுவினாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிறுவினாவையும் குறுவினாவையும் சேர்த்து எழுதுனீங்க அப்படின்னா அது ஒரு நெடுவினா ஆயிரும். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு ஹின்ஸ் வச்சு அதை ஈஸியாக படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சு படிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் கதை மாதிரி மைண்டில் நிற்கும். அண்ட் ஒன் வேர்ட்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் நீங்கள் மெமரி பண்ணி தான் ஆகணும், அதை விட்டுருங்க. ஒன் வேர்ட் ஒன் வேர்ட்ஸ் எல்லாமே ஃபிங்கர் டிப்பில் வச்சுக்கோங்க. அது போக குருவினா, சிறுவினா, நெடுவினா இது எல்லாத்தையுமே நல்லா பார்த்துக்கோங்க. இதையும் தாண்டி இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் கிராமர், கிராமரில் எவ்வளோலாம் ஈஸியாக மார்க் வாங்கலாமோ, எது எதெல்லாம் ஓசியான மார்க் கிடைக்குமோ அதை எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க. அதே மாதிரியே கணிதம், மேக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வடிவியல், கிராஃபு இதெல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதில் எது எதெல்லாம் ஈஸியாக இருக்குமோ அதை எல்லாத்தையுமே நீங்கள் தரவாக ஃபஸ்ட்டு படிச்சுக்கோங்க, சரிங்களா? எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னைய கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, step one, step two, step three இந்த மாதிரி நோட் பண்ணிக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு என்ன நடக்குது, செகண்ட் என்ன நடக்குது, தேர்டு என்ன நடக்குது அப்படிங்கிறத கதை மாதிரி எழுதிக்கோங்க. இந்த கதையை மட்டும் நீங்கள் படிச்சுட்டு அப்படியே போய் எழுதினாவே போதும், உங்களுக்கு கண்டிப்பாக மேக்ஸிமம் மார்க் வந்து கொடுத்துருவாங்க, சரிங்களா? அண்ட் எக்ஸாம் டைம் இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா டைமை மேனேஜ் பண்ண கற்றுக்கங்க. நீங்கள் ஒரு கொஷின் மறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதே கொஷினில் நிற்காம அடுத்த கொஷின் போயிருங்க. அந்த கொஷினுக்கு இடத்த விட்டுட்டு அடுத்த கொஷின் போயிருங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் ரெண்டு மார்க் தானே போகும், போகட்டும். நீங்கள் அதே கொஷினில் வெயிட் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா பின்னாடி டென் மார்க் இருக்கும், ஃபைவ் மார்க் கொஷின்ஸ் இருக்கும், நிறைய இருக்கும். அது எல்லாத்தையுமே நீங்கள் விட்டுட்டு உட்காந்துருப்பீங்க, சரிங்களா? ஸோ அதனால் அந்த கொஷினை அப்படியே விட்டுட்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த கொஷினுக்கு, அந்த கொஷினுக்கு இடத்த விட்டுட்டு அடுத்த கொஷினுக்கு வந்துடுங்க. அடுத்த கொஷின்ஸ் எழுதி முடிச்சுட்டு ஃபைனலாக உங்களுக்கு டைம் இருக்கும்ல, அந்த டைமில் உட்காந்துட்டு நீங்கள் வந்துட்டு எது எதெல்லாம் விட்டீங்களோ அதை எல்லாத்தையுமே எழுதுங்க, சரிங்களா? அண்ட் முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் எழுதி முடிச்சதுக்கப்புறம் செக் பண்ண மறந்துடாதீங்க. எப்பயுமே கொஷின் நம்பர் போட்டு தான் நீங்கள் ஆன்சர் எழுதணும், சரிங்களா? ஸோ கொஷின் நம்பர் போடாமல் விட்றாதீங்க. கொஷின் நம்பர் போடல அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து மார்க் கொடுக்க மாட்டாங்க. ஸோ காலாண்டு எக்ஸாம்னாலும் சரி, மேபி இது உங்கள் ஸ்டாஃப் அப்படிங்கிறனால மார்க் கொடுத்துருவாங்க. ஆனால் பப்ளிக் எக்ஸாம் போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கொஷின் நம்பர் போடல அப்படின்னா மார்க் கொடுக்க மாட்டாங்க. ஸோ கொஷின் நம்பர் போட்டிருக்கீங்களா, எல்லா கொஷின் எழுதியிருக்கீங்களா அப்படிங்கிறத நல்லா செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய ஆன்சர் பேப்பரை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுங்கள், சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு பேப்பர் ப்ரெசன்டேஷன் நீட்டாக பண்ண கற்றுக்குங்க. காலாண்டு தேர்வுனாலும் சரி, அரையாண்டு தேர்வுனாலும் சரி, பப்ளிக் எக்ஸாம்னாலும் சரி, நீங்கள் பேப்பர் ப்ரெசன்டேஷன் மட்டும் நீட்டாக பண்ண கற்றுக்குங்க. உங்களுடைய ஸ்டாஃப் உங்களுடைய பேப்பரை எடுத்த உடனே இவன் நல்லா படிக்கிற பையன் அப்படிங்கிற ஒரு அட்டென்ஷனை கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து மார்க் வந்து அதிகமாக வந்து போட்டுருவாங்க, சரிங்களா? ஸோ இது வந்து சிம்பிளான ஒரு லாஜிக்கு. ஸோ அதனால் பேப்பர் ப்ரெசன்டேஷன் வந்துட்டு நீட்டாக பண்ணுங்கள், சரிங்களா? உங்களுக்கு இன்னும் காலாண்டு தேர்வுனுடைய டைம் டேபிள் வந்து கொடுக்கல. ஸோ காலாண்டு தேர்வுனுடைய டைம் டேபிள் அனௌன்ஸ் பண்ணவும் என்னுடைய சேனலில் வந்துட்டு வீடியோவாக அப்டேட்டாக வரும். ஸோ அதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் என்னென்ன வீடியோலாம் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதனை தொடர்ந்து அந்தந்த வீடியோஸ்லாம் நான் போஸ்ட் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி.